சல்யூட் ஏன் பண்ணணும், யாருக்கு பண்ணணும்னா, சல்யூட் வாங்குறதோட அதிகாரி வந்து ஸ்டார் வச்சிருப்பாங்க. ராஷ்டிரபதி ரேங்க்னு சொல்லுவோம் நம்ம, ஜேசிஓ ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸர். அந்த ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸர்ல இருந்துட்டு அந்த எபோ ரேங்க் எல்லாருக்குமே சல்யூட் வந்து ஆத்தரைஸ். ஸோ சல்யூட்டு யாருக்கு பண்றோம்? ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸர்ல இருந்துட்டு எபோ ரேங்க் எல்லாருக்குமே பண்றோம். கடே கடே நின்றுட்டு ஏன் பண்ணுவோம்?
என்சிசி.
உங்களுக்கு சிசிஎல் எக்ஸாம்ல கேட்கலாம், ஒரு கடே கடே சல்யூட் வந்து எத்தனை டிஸ்டன்ஸ், எவ்வளவு டிஸ்டன்ஸ் உனக்கும் அந்த சல்யூட் அதிகாரிக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கணும் இடையில. Hi dear friends, welcome to RDC score. RDC means Ravi drill class. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடே கடே சல்யூட். சல்யூட் நின்றுட்டு எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், யாருக்கு பண்ணணும், இதை பத்தி நம்ம பார்க்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு லெசனை மிஸ் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா, ஆதா தைனே யா பாய முன்னா. நம்ம பூரா ரைட் டர்னு லெஃப்ட் டர்னு பார்த்தோம். அதுல ஆஃப் 45 டிகிரி டர்ன் பண்ணணும். ஏன் பண்ணணும்னா அது இங்க தான் நமக்கு யூஸ் ஆகும். அது இல்லாம இன்னொரு லெசன் இருக்கு, அது என்சிசி ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையில்லாத லெசன் இருந்தாலும் அது ஏன்னு நான் ஜரூரத், அதாவது இம்பார்ட்டன்ஸ் நான் சொல்றேன். ஆதா தைனிய பாயமோட் ஏன் பண்ணணும், ஜரூரத் ஏன் பண்ணணும்னா, ஜப் ஸ்கோடு ஒரு கிளாஸ்க்கு நம்ம சல்யூட்டோட அபியாஸ் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறோம். நிக்க வச்சுட்டு அவங்கள சல்யூட்டை கரெக்ஷன் பண்றோம், செக் பண்றோம்ன்ற போது நம்ம ரைட்ல வந்து பக்லி பாஸ்ல எவ்வளவுக்கு பக்கத்துல 24 இன்ச் தான் நமக்கு. 24 இன்ச்சுன்ற போது கையை தூக்கி சல்யூட் அடிக்கிற போது என்ன, கையில இருக்கிறவங்க அடுத்து ரைட் சைட்ல இருக்கிறவங்க டச் ஆயிட்டு டிஸ்டர்பா இருக்கும். ஸோ அதனால அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், 45 டிகிரி டர்ன் ஆச்சுன்னா எல்லாமே 45 இந்த இடத்துல நமக்கு என்ன ஆகும், கை வந்து கை ரிலீஸ் பண்ணாலே ஃப்ரீயா வரும். அதனாலதான் நாம சல்யூட் கி அபியாஸ், கடே கடே சல்யூட் கி அபியாஸ் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ற போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆதா தைனேயா பயமோட் பண்ணிட்டு அந்த ஸ்கோடை நாம ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம். இன்னொரு இடத்துல எங்கன்னா திஷா பதில் யா கோடு பண்ணா, திஷா பதில் யா கோடு பண்ணா அந்த லெசன் நடக்கிற போது நம்ம ஸ்கோடை ஆதா தைனேய பாயமுடுக்கி கார்வாய் பண்ணுவோம். பண்ண வச்சுட்டு தான் நம்ம அந்த கிளாஸை கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் சல்யூட்டோட, இது ஆதா தைனேய பாயமோட ஜரூரத். ஸோ இப்போ நாம கடே கடே சல்யூட் ப்ராக்டிஸ் பண்றது. ஸோ சல்யூட் ஏன் பண்ணணும், யாருக்கு பண்ணணும்? சல்யூட் ஏன் பண்ணணும், யாருக்கு பண்ணணும்னா, சல்யூட் வாங்குறதோட அதிகாரி வந்து ஸ்டார் வச்சிருப்பாங்க. ராஷ்டிரபதி ரேங்க்னு சொல்லுவோம் நம்ம, ஜேசிஓ ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸர். இங்க ஆர்மிலையும் சரி பிஏ ஸ்டாஃப்லாம் நீங்க மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து என்ன வச்சிருப்பாங்க, இங்க ரைட்ல அவங்க ஃபர்ஸ்ட் வச்சிருப்பாங்க. அவங்க என்னது, நான் கமிஷன் ஆஃபீஸர்ஸ். அதே ஸ்டார் வைக்கிறவங்க இது வச்சிருக்க மாட்டாங்க, அவங்க ஜூனியர் கமிஷன் ஆபீசர். அந்த ஜூனியர் கமிஷன் ஆபீசர்ல இருந்துட்டு அந்த எபோ ரேங்க் எல்லாருக்குமே சல்யூட் வந்து ஆத்தரைஸ். ஸோ சல்யூட்டு யாருக்கு பண்றோம்? ஜூனியர் கமிஷன் ஆபீசர்ல இருந்து எபோவ் ரேங்க் எல்லாருக்குமே பண்றோம். கடே கடே நின்னுட்டு ஏன் பண்ணுவோம்? நின்னுட்டு பண்ற சல்யூட்டை ஏன் கத்துக்கணும்? நம்ம ஒரு இடத்துல நின்றுருக்கோம், நம்மளுடைய முன்னாடி ஒரு ஜூனியர் கமிஷன் ஆபீசர் ஜேசிஓஸோ ஆபீசர்ஸோ யாரோ போறாங்க. ஸோ அவங்கள நம்மளுடைய சுப்பீரியர் அவங்கள விஷ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நின்ன இடத்துல இருந்துட்டு சல்யூட் பண்ணிட்டு அவங்கள ஜெயின் சார்ன்னு விஷ் பண்ணணும். இதனால நாம கடே கடே சல்யூட்டை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றது ரொம்ப இது எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து என்சிசி உங்களுக்கு சிசிஎல் எக்ஸாம்ல கேட்கலாம். ஒரு கடே கடே சல்யூட் வந்து எத்தனை டிஸ்டன்ஸ், எவ்வளவு டிஸ்டன்ஸ் உனக்கும் அந்த சல்யூட் அதிகாரிக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கணும் நம்ம இடையில வர்றதுன்னா நகரில் அப்ப எவ்வளவு தூரம் வேணாலும் இருக்கலாம். ரெண்டு பேரும் எப்ப ஐ கான்டாக்ட் பண்ணியாச்சோ அப்ப நீங்க சல்யூட் பண்ணியே தீரணும். இப்ப அவர் ஏதோ ஒரு வழியில போறாரு, அவர் ஐ கான்டாக்ட் ஆச்சு, நீ சல்யூட் பண்ணணும். இன்கேஸ் அவரு யூனிஃபார்ம்ல இல்லாம கேஷுவல் ட்ரெஸ்ல இருந்தாலும் சரி, நீ யூனிஃபார்ம்ல இருந்தா மட்டும்தான் சல்யூட் பண்ணணும். இன்கேஸ் அவர் யூனிஃபார்ம்ல இருந்துட்டு நீ கேஷுவல் ட்ரெஸ்ல இருந்தாச்சுன்னா ஜஸ்ட் இல்ல பண்ணிட்டு சௌதன் பொசிஷன்ல இல்ல பண்ணிட்டு விஷ் பண்ணா போதும். இதுதான் சல்யூட். ஸோ இது எப்படி பண்ணுவோம்? ஆக்சுவலி இது எத்தனை மூமெண்ட்? ரெண்டு மூமெண்ட் பாருங்க. இன் the salute கனா சாம்சல் டேக் ஏக் ஒரு மூமெண்ட், ரெண்டாவது மூமெண்ட் தோ தோ தோ. ஸ்டார்டிங் நாம சௌதன்ல இருந்துட்டு ஏ தோ இப்படிதான் நம்ம சல்யூட்டை ரெண்டு மூமெண்ட்ல முடிக்கணும். பட் நாம இதை கத்துக்கிறது வந்து இன்னும் உடைச்சு நாலு மூமெண்ட்டை கத்துக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் மூமெண்ட் ரெடி அப்படின்னு எதுனா கையை ஷோல்டர் லெவல்ல பாடிக்கு பின்னாடி போக கூடாது, முன்னாடி வர பில்குல் ரைட் டர்ன்ல இந்த மாதிரி கை தூக்குங்க. ஃபர்ஸ்ட் அப். செகண்ட் அப் எல்போல இருந்துட்டு டர்ன் பண்ணணும். உன்னுடைய ஐபோனுக்கு மேல வைக்கிற மாதிரி. ஓடோ ரெடி அப் அப். பாருங்க, உன்னுடைய ஐபோன்ல இருந்து ஒரு இன்ச்சு மேலதான் உன்னுடைய ஒன்லி இண்டிகேஷன் ஃபிங்கர்ஸும் சென்டர் ஃபிங்கர்ஸும் மட்டும் தான் இருக்கும். பாக்கி உன்னுடைய தலையில டச் ஆயிருக்காது. அஞ்சு விரலும் க்ளோஸ்ல இருக்கணும். கை பின்னாடி எல்லாம் போகக்கூடாது, ரைட் சைட்ல மட்டும்தான் இருக்கணும். இது பேரலல் வராம இருக்கணும். இதுதான் ரெண்டாவது மூமெண்ட். மூணாவது மூமெண்ட் டவுன் பண்றதுக்கு முன்னாடி எப்படி ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல எடுக்குவோம். டவுன் பண்ணும்போது ஃப்ரண்ட்ல வரணும், பட் அந்த டச் பண்றது அங்கேயே தான் இருக்கும். ஃப்ரண்ட்ல வந்தாச்சு. இங்கிருந்து நாலாவது மூமெண்ட் அப்னா டவுன். இந்த கையை எப்போ க்ளோஸ் பண்ணணும்? உன்னுடைய பெல்ட்டை கிராஸ் பண்ற போது தான் க்ளோஸ் பண்ணணும். அது வரைக்கும் வெட்டுற மாதிரி கத்தி மாதிரி தான் வரணும். இங்க வரும்போது க்ளோஸ் பண்ணி சௌதான் மாதிரி நார்மலா வந்து பண்ணணும். இதுதான் நம்ம ஃபோர்த் மூமெண்ட்ல அப்படியே ப்ராக்டிஸ் பண்றபோது இப்படிதான் பண்ணணும். கண்ணாடி முன்னாடி up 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 up, ready up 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 up. இது ப்ராக்டிஸ். பட் வேற கமாண்ட் எப்படி கிடைக்கும்? சல்யூட் கண்ணா சாமனே சல்யூட் சல்யூட் ஏக் தோ தீன் ஏக். செகண்ட் ஏக்ல எங்க வந்துச்சு கை? உங்களுக்கு சௌதான் வந்துடும். இதே ஹிந்தியில் வேற கமாண்ட் எப்படி கிடைக்கும்? ஹிந்தி சே சல்யூட் கண்ணா சாமனே சல்யூட் ஏக் ஏக்.
நெக்ஸ்ட் மூமெண்ட் ஸ்கோர் சொல்ற வரைக்கும் இப்படிதான் இருக்கணும். அப்பதான் உன்னை வந்து இன்ஸ்ட்ரக்டர் என்ன பண்ணுவாரு, கரெக்ஷன் பண்ணுவார். இன்கேஸ் கை இப்படி இருந்தாச்சுன்னா கரெக்ஷனு, முன்னாடி வச்சிருந்தாச்சுன்னா இதெல்லாம் கரெக்ஷன். கரெக்டா எங்க இருக்கணும், உன்னுடைய ஐபோன்ல இருந்து 1 இன்ச்சு மேல இது இருக்கணும். ஸ்கோர் தோ தோ மறுபடியும் சோதன் பொசிஷன். இதுதான் கடை கடை சாம்னே சல்யூட். ஏன் பண்றோம்? சல்யூட் வாலா அதிகாரி ஐ கண்டக்ட் ஆயிடுச்சு, அவருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுனால ஆர்மிலேயே என்சிசில எங்குமே இது சல்யூட் பண்ணுவோம். ஸோ கடை கடை சல்யூட்டு கிளியர். இப்போ கடை கடை சாம்னே சல்யூட் தான் பண்ணுவோம். இது நம்ம ஃப்ரண்ட்ல இருக்கு, right left salute. Right salute பண்ணுவோம். சேம் நம்ம ஒரு இடத்துல நின்றுருக்கோம், சல்யூட் அதிகாரி நம்மளோட ரைட் சைடில் போறாரு. அப்போ அவரை பார்த்துமே நின்றுட்டு ஜெய் சார் விஷ் பண்ணுவோம். ரைட்ல டர்ன் ஆயிட்டு எப்போ டர்ன், கழுத்து டர்ன் எப்போ ஆகும் நீ பார்த்துட்டு உன்னுடைய கண்ணு ரெண்டுமே அத்தலி, உன்னுடைய அத்தலிக்கு முன்னாடி கரெக்டா சென்டர் வைக்க கூடாது. டவுன் ஆகுது ஃப்ரண்ட்ல இருந்து. சேம் உங்களுடைய கை நீங்க சாமி சொல்லிட்டு எந்த இடத்துல வைக்கணும் அதே இடத்துல தான் ஒன்லி ஹெட்டை மட்டும் டர்ன் பண்ணணும். சேம் பாய் சல்யூட்டுக்கும் அதே மாதிரி தான். ஹெட்டு மட்டும் சல்யூட் எங்க இருக்கும்? சேம் உன்னுடைய ஐபோன்ல இருந்து 1 இன்ச்சு மேல, அதாவது கேப் ஹோல்டிங் இருக்கும், இந்த கேப் ஹோல்டிங் மேல இது இங்க தான் வைக்கணும். இதுதான் லெஃப்ட் ரைட்டு சல்யூட்டு. எப்ப கழுத்து டர்ன் ஆகணும்னு மெயின் இது பாருங்க. நான் கை தூக்குற போது என்னுடைய கழுத்து ஸ்ட்ரைட்டா இருக்கு, நான் டர்ன் ஆகும் இது அடிக்கவும் கரெக்டா இருக்கணும். மறுபடி பாருங்க, அப் அப் டர்னருக்கு மறுபடியும் மறுபடியும் முன்னாடி போப்போம், டவுன்ல ஃப்ரண்ட்ல வந்து டர்ன் ஆகும். இதுதான் நம்ம லெஃப்ட்லயும் அதே மாதிரி தான், கை தூக்காச்சு அப், டர்ன் ஆகுறது டவுன், கழுத்து இதுவும் அந்த செகண்ட் மூமெண்ட்ல, அதாவது நம்ம கையை தூக்கி செகண்ட் மூமெண்ட்ல தான் நம்ம கழுத்து டர்ன் ஆகணும். இதுதான் கடை கடை பாயே தைனே சாம்னே சல்யூட். மறக்காம இதை நீங்க மேக்சிமம் அபியாஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சல்யூட்டு தான் சீனியரையும் ஜூனியரையும் ஒரு லைன்ல கோஆர்டினேட் பண்ற ஒரு இது. நீ எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் உங்க சீனியருக்கு, அந்த சீனியர் அதுக்கேற்ற மாதிரி உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நீ உன்னுடைய பிரச்சனை என்ன இருந்தாலும் அவர் கரெக்டாக கேட்டு கரெக்டாக உன்னை கைட்லைன் பண்ணி அவர் உன்னை ஒரு பர்ஃபெக்டா கேடட்ல சோல்ஜரா மாற்றுவார். ஸோ அதனால மறக்காம சல்யூட்டை வந்து பர்ஃபெக்டா பண்ண கற்றுக்காங்க. தப்பான சல்யூட்டு உனக்கு தப்பான ஒரு இம்ப்ரெஷனை உண்டாக்கிடும் உங்க சீனியர் கற்றுந்து. ஸோ இந்த வீடியோவில் நீங்க பார்த்தது மூலம் சல்யூட்டு ஏன் பண்றோம், எங்க பண்ணுவோம், எவ்வளவு டிஸ்டன்ஸ் பண்ணுவோம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இனி வீடியோ பார்த்து இன்னும் புரியலன்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாச்சுன்னா மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணலன்னு தெரிஞ்ச அவங்களையும் ஜாயின் பண்றதுக்கு ரெஃபர் பண்ணுங்க. நம்ம சேர்ந்தே படிப்போம். ஆர்டிசி ஸ்கோடு ஆர்டிசி டெல்லி வரைக்கும் போயிட்டு சக்ஸஸை அச்சீவ் பண்ணுவோம்.